ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Vasanthi. Welcome to mummy daddy channel. இன்னைக்கு ஒரு குட்டி மோட்டிவேஷ்னல் ஸ்டோரி தாங்க உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம். உனக்கான முதல் எதிரியே உன் பலம்தான். அது 13ஆம் நூற்றாண்டு. செங்கிஸ்கான் அப்படிங்கிற மன்னர் தன்னோட படை மூலமா ஒட்டுமொத்த ஆசியாவையும் நடுநடுங்க வச்சிருந்த காலம் அது. அவ்வளவு வலிமை மிக்க படை வீரர்களையும் போர் யுத்தியையும் படை பலத்தையும் கொண்டவர் தான் செங்கிஸ்கான். அவருடைய படைகளுக்கும் படை பலத்துக்கும் அஞ்சிதான் சீன அரசாங்கம் சீனத்து பெருஞ்சுவரையே எழுப்பியிருந்துச்சு. அப்படி வலுமிக்கவர் தான் வந்து செங்கிஸ்கான். ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் செங்கிஸ்கான் வந்து ஒரு சவாலான போரை வந்து எதிர்கொள்ள வேண்டி இருந்துச்சு. அதுதான் வந்து டேங்கட் சாம்ராஜ்யத்துக்கு எதிரான போர். அந்த டேங்கட் மன்னரும் வந்து படைபலத்துக்கு சளைச்சவர் அல்ல. அவரும் செங்கிஸ்கானுக்கு நிகரான படைபலத்தையும் போர் திறனையும் வலுவான படையும் தன்னிடத்தில் வச்சிருந்தாரு. இன்னொரு ஒரு வித்தியாசமான சவாலையும் செங்கிஸ்கான் வந்து அந்த போர்ல எதிர்கொள்ள வேண்டி இருந்துச்சு. அதுதான் வந்து advantage of terrain. Advantage of terrain அப்படின்னா நிலம் தரும் சாதகம். ஒரு போரினுடைய வெற்றி தோல்வியை வந்து போர் யுத்தியும் போரினுடைய படை வீரர்களும் நிர்ணயிக்கிறது கிடையாது. அதோடு சேர்ந்து காலநிலை, அந்த போர் புரியும் நிலத்தினுடைய அமைப்பை பொறுத்து தான் வந்து வெற்றி தோல்விங்கிறது வந்து சாதகமா இருக்கும். இப்ப இந்த நிலம் வந்து டேங்கட் சாம்ராஜ்யத்துக்கு தான் சாதகமா இருக்கு. இதை அறிந்த செங்கிஸ்கான் மன்னர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, தன்னோட படை வீரர்களுக்கு ஒரு அறிவிப்பு விடுறாரு. போருக்கு வரும்போது அளவுக்கு அதிகமான மரக்கட்டைகளையும் அளவுக்கு அதிகமான எண்ணெய் பேரல்களையும் தன்னோடு எடுத்து வர சொல்றாரு. அதே போலவே செங்கிஸ்கானுடைய படை வீரர்கள் செய்யறாங்க. முதல் நாள் போர் நடக்குது. அந்த போர்ல ரெண்டு பேரும் டேங்கட் சாம்ராஜ்யமும் செங்கிஸ்கான் படையும் சம அளவுக்கு எதிராக நின்று போர் புரியுறாங்க. வெற்றியும் சம அளவா இருக்கு. எப்பவுமே சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறம் வந்து போர் புரிய மாட்டாங்க, அது அடுத்த நாள் தான் வந்து மாத்திக்குவாங்க. அதே போல அந்த நாள் போர் வந்து முதல் நாள் போர் நிறைவடையுது. அன்று இரவு செங்கிஸ்கான் வந்து கூடாரம் அமைத்து தன்னோட படை வீரர்களோடு அங்கேயே தங்குறாரு. அப்ப தன்னோட படை வீரர்கள்ட்ட சொல்றாரு, நம்மளோட படைக்கு இரட்டிப்பு மடங்கா கூடாரங்களையும் தீப்பந்தங்களையும் பொருத்துங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு 20,000 படை வீரர்கள் செங்கிஸ்கான் படையில இருக்காங்க அப்படின்னா 40,000 கூடாரங்களையும் 40,000 வந்து தீப்பந்தங்களையும் கொளுத்த சொல்றாரு. அதே போலதான் வந்து படை வீரர்களும் பண்றாங்க. இதை வந்து மலை உச்சியில இருந்து டாங்கெட் மன்னர் வந்து பார்த்துட்டு இருக்காரு. பார்த்தோன்னே அவருக்கு ஒரு பயம் வந்துருச்சு. டேங்கட் மன்னருக்கும் டேங்கட்டோட அதிகாரிகள் படை வீரர்களுக்கு வந்து பயங்கரமா பயம் வந்துருச்சு. என்னடா முதல் நாள் போர்ல வந்து கம்மியான படை வீரர்கள், அதாவது டேங்கட் சாம்ராஜ்யத்துக்கு நிகரான படைகள் மட்டும்தானே இருந்துச்சு. இப்போ வந்து கூடாரங்கள் அதிகமா இருக்கு, அதே மாதிரி தீப்பந்தங்களும் அதிகமா இருக்கு. அப்ப வந்து நிறைய படை வீரர்களை பதுக்கி வச்சு அடுத்த நாள் வந்து போருக்கு வந்து பயன்படுத்த போறாரா செங்கிஸ்கான் அப்படின்னு சொல்லி அவங்களா ஒரு கணிச்சுக்கிறாங்க. அதை நினைச்சு அவங்க பயப்படவும் செய்யறாங்க டேங்கட் சாம்ராஜ்யம். இதை தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிறாரு செங்கிஸ்கான். அவங்க அப்படி நினைக்கணும், நம்மளோட படைகளை பார்த்து அஞ்சணும் அப்படிங்கிறதுக்காக தான் வித்தியாசமான ஒரு போர் தந்திரத்தை வந்து கடைபிடிக்கிறாரு வந்து செங்கிஸ்கான். அதே போல இரண்டாம் நாள் போர் நடக்குது. டேங்கட் மன்னர் வந்து முதல் நாள் ரெண்டு பேர்த்துக்கும் ஈக்குவலான படைகள் இருந்தோம், அதனால ஈக்குவலான வெற்றி வந்து கிடைச்சிச்சு. இப்ப வந்து செங்கிஸ்கான் கிட்ட ரெட்டிப்பு மடங்கான படை வீரர்கள் இருக்காங்க. நம்ம எப்படியாவது இந்த போர்ல வந்து தோல்வி அடைஞ்சிருவோம். நம்ம அப்படி தோத்து போயிட்டோம் அப்படின்னா செங்கிஸ்கான் வந்து ஒட்டுமொத்த நம்மளோட நாட்டையும் நிலைகுலைய வச்சிருவாரு, கைப்பற்றிடுவாரு அப்படின்னு சொல்லி பயப்படுறாங்க. அந்த பயமே அவங்களோட தோல்விக்கு சாதகமா அமையுது. எவ்வளவு படைபலம் இருந்தாலும், திறமையான படை வீரர்கள் இருந்தாலும் அவங்களோட பயமே அவங்களுக்கு எதிரியா அமையுது, அவங்களோட தோல்விக்கு காரணமா அமையுது. அந்த இரண்டாம் நாள் போர்ல வந்து செங்கிஸ்கான் ரொம்ப எளிமையா அந்த போர்ல வந்து வெற்றி அடைகிறாரு. கரெக்டா போர் யுக்திய வந்து போர் தந்திரத்தை வந்து அந்த இடத்துல பயன்படுத்துறாரு. அதனால அந்த போரினுடைய வெற்றி வந்து செங்கிஸ்கானுக்கு சாதகமா அமையுது. இப்படித்தாங்க நம்மளோட வாழ்க்கையிலும் நிறைய விஷயங்கள்ல உளவியல் ரீதியா ஏதாவது ஒரு இடத்துல வந்து நம்ம பாதிக்கப்படுவோம். நிறைய ஒரு பயமுறுத்தல்கள் கொடுப்பாங்க, நம்மளை அச்சுறுத்துவாங்க, இதை செஞ்சேன்னா இப்படி ஆயிரும், இது வந்து தவறா முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு இலக்குக்காகவும் நம்மளுடைய வாழ்க்கைக்காகவும் இந்த வாழ்க்கை களத்துல போராடுற நம்ம வந்து எதுக்காகவும் பயப்படவே கூடாது. துணிஞ்சு தன்னம்பிக்கையோடு போராட்ட களத்தில் இறங்கி போராடிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா வெற்றிங்கிறது வந்து நமக்கு எப்போவுமே சாதகமாக இருக்கும். அதுக்காக நமக்கு சுற்றி என்ன நடக்குதுங்கிறதுலையும் ஒரு கண்காணிப்பு இருக்கணும். அதே போல் உளவியல் ரீதியாக நம்ம வந்து உடஞ்சி போயிடவும் கூடாது, பார்த்து பயந்துடவும் கூடாது. அடுத்தவர்களோட வார்த்தையினாலவோ அல்லது பயமுறுத்தல்னாலேயோ நம்ம என்றைக்குமே வந்து பின்வாங்கிடக்கூடாது. ரொம்ப துணிச்சலா எது வந்தாலும் களத்தில் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையோட போராடி நேர்மையாக செயல்படுற எல்லாருக்கும் வெற்றி வசப்படும். இதுதான் இந்த கதை வந்து சொல்லுது. எப்பவுமே எந்த சூழ்நிலையிலையும் பயப்படாம எந்த ஒரு பிரச்சனையும் எந்த ஒரு சவால்களையும் எதிர்கொள்ளணும். ஓகே, இன்னைக்கான இந்த கதை வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். செங்கிஸ்கான் மாதிரி நல்ல தந்திரமாகவும் நல்ல திறமையானவராகவும் நம்ம வாழ்க்கையில இருக்கணும். Okay viewers, thank you.